இப்போ நாம் சத்தியதீப தர்மசாலைக்கு வந்திருக்கோம். அங்கே பாருங்க, இது வந்து
வை.
வடகறி. அடுத்து கூட இடியப்பமும் தராங்க. இடியப்பம் தரவங்க தான் எங்கள் அம்மா. அந்த வடகறி தரவங்க தான் எங்கள் அப்பா. நல்லா பாருங்கள், இது சத்தியதீப தர்மசாலை தான். நல்லா பார்த்துக்கோங்க, நான் ஏமாற்றவே இல்லை.
இருக்கு இருக்கு.
வயசானவங்க எல்லாருமே இந்த லைனில் இருக்காங்க. சத்திய தர்மசாலைக்கு வந்து இந்த மாதிரி நல்ல இது பண்ணுறவங்களை பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நான் 2 சப்ஸ்கிரைபர் தான் வச்சுருக்கேன். லைட்டாக வருத்தமாக இருக்குது. ஒரு 100 சப்ஸ்கிரைபுக்கு போக எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். சத்த நிறைய பேர் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. சத்த கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் எந்த மாதிரி வீடியோ போடுறதுலாம் காமிங்க. நான் ஏமாத்தே இல்லை, திரும்பி நான் சொல்கிறேன்.
எல்லாருக்கும் நான் அனுப்புறேன், நீ வா. இந்த நாட்டு சக்கரை எடுத்து வேற போனை வச்சுட்டு இன்னொரு போன்.
அங்கே சத்தியதீப தர்மசாலைக்கு தான் வந்திருக்கோம், வடலூரில்.
போதும், எடுத்து வை.
நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள்.
போதும் போதும்.
உங்களுக்கும் இந்த கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் கேட்டு பாருங்கள்.
எனக்கு சொல்றது கேட்கறியா இல்லை அடி வாங்க முடியா?
வடலூருக்கு வந்து சத்தியதீப தர்மசாலை எங்கே இருக்குன்னு கேளுங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
இங்க ஒரு பிளேட்டு கொடுங்க.
திரும்பி நான் சொல்லிக்கிறேன், இப்போ நம்ம சத்திய தர்மசாலைக்கு தான் வந்திருக்கோம். லைட்டாக மறைக்கிறேன். இவங்க தான் எங்கள் அப்பா.
என்ன?
அங்கேயும் இங்கேயும் பார்க்குறாங்க பாருங்க. எங்கள் அப்பா பக்கத்தில் இருக்கிறவங்க தான் எங்கள் அம்மா. ஒவ்வொருத்தவங்களும் காமிக்கிறோம் யார் யாருக்கு நாங்கள் சாப்பாடு போடுறோன்னு. என்ன வீடியோ போடுறது திரும்பி நான் கேட்குறேன், எந்த வீடியோ போடுறது சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு நான் வீடியோ போட தோணும், இல்லைன்னா தோண்டாது. லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு வீடியோ போட தோணும். அதையும் நான் சொல்லிட்டேன். ஒரு 10 சப்ஸ்கிரைபுக்கு மேலே இருந்தாலே நான் வீடியோ போடுவேன். கொஞ்சம் போட்டுருவேன். யார் யார் ரஜினி Rinith part 1 பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் இந்த சேனல்லாம் பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. இதான் அவங்களோட வீடு. நான் தான் போடுறேன். வாய்ஸ் எந்த பெரிய வாய்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். இப்போ யார் எத்தனை பேர் வராங்கன்னு பார்த்துக்கோங்க.
உங்களுக்கும் இந்த மாதிரி இடியப்பம், இந்த வடகறி பிடிக்கும்னாக்கா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எப்படி இருக்கு இந்த வீடியோ? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியுது பார்க்க, சத்யதீப தர்மசாலை ஏமாற்றவே இல்லைங்க. எடிட்டிங்கே பண்ணலங்க, கட்டிங் மட்டும்தாங்க இருக்குது. எடிட்டிங்கே இல்லைங்க. இந்த வீடியோவில் நிறைய கட்டிங் மட்டும்தான் இருக்குது. சரி, thank you, bye bye.